கொஞ்சம் அவர் முதல்ல உட்கார், டாக்டருக்கு முதல்ல இடம் கொடுங்க.
ஸ்கிரீனிங் எங்க வச்சு பண்ண போறீங்க?
இன்று மிக முக்கியமான நாள். குறிப்பாக பெண்களுக்காகவே நம்ம மாவட்ட ஆட்சியர் தலைவர் அவர்கள் இந்த கருத்தரங்கை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்த ரெட் கிராஸ் சொசைட்டி அப்போ.
அனைவருக்கும் காலை வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். நமது ஆட்சித்தலைவர் மற்றும் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி இணைந்து நடத்தும் இந்த கேன்சர் அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்கு தலைமை தாங்க வந்திருக்கும் ஆட்சித்தலைவர் உதயசங்கரை வரவேற்கின்றேன். திரு வெங்கடசுப்பு அவர்களை வரவேற்கின்றேன். RPO Senthilkumar அவர்களை வரவேற்கின்றேன். ட்ரெஷரர் பாண்டியன் அவர்களை வரவேற்கின்றேன். ஆன்காலஜி ஸ்பெஷலிஸ்ட் அவர்களை வரவேற்கின்றேன். திருமதி லக்ஷ்மி அவர்களை அண்ட் அவேர்னஸ்க்காக வந்திருக்கும் அனைத்து மகளிர் சக்திகளை வரவேற்கின்றேன். நன்றி.
அடுத்து தலைவர்.
அவர்களே, இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த கேன்சர் புற்றுநோய் அதை பற்றி ஒரு
Chennai and dear friends and colleagues, a very good morning to one and all. At the outset, நான் உங்க ரெட் கிராஸுக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றியை சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு மிக மிக அத்தியாவசியமான ஒன்று வந்து இந்த கேன்சர் அவேர்னஸை நமக்கு உள்ள தெரியப்படுத்துறது. இன்னைக்கு நம்ம எல்லார்கிட்டையும் இன்ஃபர்மேஷன் இருக்கு, பட் இருந்தாலும் நம்ம எல்லாரையும் ஒரு மணி நேரம் உட்கார வச்சு சொல்லும் போது மனதில் அது ஒரு இடத்துல அடி ஆழத்துல பதிஞ்சிருக்கும் பொழுது நமக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பா ஒரு 5 உயிர்களை வந்து காப்பதற்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையிலே ரெட் கிராஸ் பணியாற்றி கொண்டிருக்கிற இந்த டீம் வந்து they are wonderful team. இது மட்டுமல்லாமல் அவங்க ட்ரக் அவேர்னஸ் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து கல்லூரிகளுக்கும் சென்று போதை பழக்கத்தை வந்து மாணவர்கள் மத்தியில வந்து கொண்டு வர, அதை தடுக்கணும், அதற்கான விழிப்புணர்வை பரப்புகிற பணியில மிக தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றியையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ரெட் கிராஸ் அமைப்பினருக்கு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய ஒரு சேர்மன் சார் எல்லாரும் நல்லா கரெக்டா சொல்லிட்டாங்க. அதாவது ஏர்லி டிடெக்ஷன் அது ஒன்று ஒரு அது வந்து ஒரு சின்ன ஒரு புள்ளியாகவோ ஒரு கட்டியாகவோ இருக்கும் போதே நாம ஒரு அலர்ட்டா இருந்து அது என்னங்கிறத ரூல் அவுட் பண்ணா ஏர்லி டிடெக்ஷன் அண்ட் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டிப்பா we will definitely save lives. So அதனால அந்த வகையிலே இந்த விழிப்புணர்வு மிக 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 அத்தியாவசியமான ஒன்று. அதை நல்ல வகையிலே செய்து தருகிற ரெட் கிராஸ் அமைப்பினருக்கு மீண்டும் ஒரு முறை, அப்போலோ ஹாஸ்பிட்டல் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் இந்த செய்தியை உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்களுடைய உற்றார் உறவினருக்கும் இங்கே இந்த விழிப்புணர்வை கொண்டு செல்ல வேண்டும். நம்முடைய பிள்ளை செல்வங்களுக்கும் அலுவலகத்துல சக பணியாளர்கள் இன்று இங்கே வராதவர்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு சென்று நாமெல்லாம் ஒரு நல்ல உடல் நலத்தோடு நீண்ட ஆயுள் வாழக்கூடிய ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் மாறுவதற்கு இந்த இது ஒரு சின்ன விதையாக அமைய வேண்டும்.
நான் 20 years back when I started my career, இப்போதைக்கும் we are seeing lot of oncology cancer cases நிறைய பார்க்குறோம். லைக் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாரும் யூஜி அந்த மாதிரி அண்டர் கிராஜுவேட் எல்லாம் படிக்கும்போது கேன்சர்ன்றது ஒரு எல்டர்லி ஏஜ்க்கு தான் வரும், அது சின்ன வயசுலலாம் பார்க்க மாட்டோம் அப்படின்ற அந்த மித்ஸ் நிறையா இருக்குது. பட் இப்போ ட்ரெண்ட்ஸ் நிறைய சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு, எங்க ஏஜ்லையும் இருக்கு. ஸோ I think டேரெக்டாக we will go to the presentation start பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஹெல்த் எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா
ஏய் ஸ்ரீநாத், ஸ்ரீநாத்.
எதுவும் இல்லாமல் இருக்குது. சிம்பிளாக இதுதான் யாருக்கு.
What is the today? Everybody
Hello sir, சொல்லுங்க.
Very good, நல்ல முயற்சி. எவ்வளவு பேர் போறாங்க? Very good.
Sir PRO sir
Thirumala பின்னாடியா?
நல்ல பாதுகாப்பா.
இல்லைம்மா ஒயிடுமா அது.
சரியா? சரி. வாங்க. இவங்க எல்லாம் எந்த கிளாஸ்?
திருமால பத்துங்கிறேன் திருமால.
சரி, ஆல் the best. நல்லா ஜாலியா போயிட்டு வாங்க, சரியா? நல்லா அந்த அனிமல்ஸ் பாக்குறது, சரியா? தாராளமா கவனமா வண்டி ஓட்டணும் டிரைவரு. இறங்கி வாங்க. நீங்க கூட போறீங்க, கவனமா பார்த்து வண்டி ஓட்டணும், சரியா? சரியா? அதனால இன்னொரு பேட்ச் கூட அனுப்பிடுவோம். ரைட்மா, ஆல் the best. ஏறுங்க ஏறுங்க. பார்த்துக்கலாம்.